வணக்கம். இது இன்றைய நாள் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு. மானிப்பாய் பகுதியில் உள்ள வீடொன்றில் பாலை மற்றும் முதிரை குற்றிகள் சட்டவிரோதமான முறையில் பதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில் குறித்த சம்பவத்துடன் தொடர்புடைய இருவரை யாழ் மாவட்ட வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர். முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து வெட்டப்பட்டு முதிரை மற்றும் பாலைமர தீராந்திகள் சட்டவிரோதமான முறையில் வெட்டப்பட்டு கொண்டுவரப்பட்டதாக வனவள பாதுகாப்பு திணைக்களத்துக்கு கிடைத்த புலனாய்வு தகவல்களுக்கு அமைய திணைக்களத்தினர் மற்றும் விசேட அதிரடிப்படையினர் இணைந்து நேற்று முன்தினம் மானிப்பாய் பகுதியில் உள்ள வீடொன்றில் சோதனை நடவடிக்கைகளை முன்னெடுத்திருந்தனர். இதன்பொழுது 30 முதிரை மரக்குற்றிகள் மற்றும் 33 பாலை மர தீராந்திகளுடன் 2 சந்தேக நபர்களையும் காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். படுகொலை செய்யப்பட்ட சிரேஷ்ட ஊடகவியலாளர் மாமனிதர் டி சிவராமும் 19வது ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வும் படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்களுக்கான நீதி கோரிய போராட்டமும் நேற்றைய தினம் மட்டக்களப்பில் நடைபெற்றது. மட்டக்களப்பு காந்தி பூங்காவில் உள்ள படுகொலை செய்யப்பட்ட ஊடகவியலாளர்கள் நினைவு தூவியில் இந்த நிகழ்வு இடம்பெற்றுள்ளது.
அடக்காதே, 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 அடக்காதே. சர்வதேசமே, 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 சர்வதேசமே. உறுதி செய், உறுதி செய், உறுதி செய். அடக்காதே, அடக்காதே,
கிளிநொச்சி நாதன் குடியிருப்பு விளையாட்டு மைதானத்தில் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகளை சந்தித்த போதே குறித்த விடயத்தை நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்துள்ளார். காலத்துக்கு காலம் ஜனாதிபதி தேர்தலின் போது பல வேட்பாளர்களுக்கு ஆதரவு வழங்கிய போதும் சிலர் வெற்றி பெற்றார்கள். எமக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. தமிழ் மக்களின் அரசியல் கொள்கைகளுக்கு ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் தேவை என்பது எனது தனிப்பட்ட கருத்து என்று அவர் தெரிவித்திருந்தார்.
இப்பொழுது இருக்கிற சிவில் சமூகங்கள் மற்றும் நிபுணர்கள், தமிழ் ஆர்வலர்களிடம் ஒரு பொது வேட்பாளரை நியமித்தல் தொடர்பான ஜனாதிபதி தேர்தலிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பான எண்ணங்கள், கருத்துக்கள் பரவலாக முன்னெடுக்கப்படுகின்றன. குறிப்பாக அவ்வாறு ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டால் அந்த பொது வேட்பாளர் எடுக்கப்படுற வாக்குகள் சில வேளைகளில் ஆக குறைந்ததாக இருக்குமானால் அது ஒரு தோல்வியாக வராதா என்ற எண்ணங்களும் தமிழ் மக்களிடம் உண்டு. அதனை விட எல்லா தமிழர்களும் வாக்களிப்பார்களா, ஒருவர் ஜனாதிபதியாக வர முடியுமா தமிழர், இவ்வாறான பல்வேறுபட்ட கருத்துக்கள் உண்டு. இலங்கையினுடைய சட்டப்படி ஒரு தமிழர் ஜனாதிபதியாக வரக்கூடிய வாய்ப்புகள் 100க்கு 99% அல்ல, 99 வீதம் வரைக்கும் கூட அது இல்லை என்பது எங்களுக்கு தெரியும். ஆனால் தமிழர்கள் தங்களுடைய தேசிய அபிலாஷைகளை, அரசியல் அபிலாஷைகளை வெளிப்படுத்துவதற்கு ஒரு களமாக இந்த ஜனாதிபதி தேர்தலை ஏன் பயன்படுத்தக்கூடாது என்கிற எண்ணம் பரவலாக எல்லோரிடம் இருக்கின்றது. அந்த வகையில்தான் நான் கட்சி ரீதியாக இல்லை, என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நான் முன்வைப்பது, நாங்கள் ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி எங்களுக்கான தேசிய அபிலாஷைகளை இணைந்த வடகிழக்கில் தமிழ் மக்களுக்கான நிரந்தரமான கௌரவமான நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு அரசியல் தீர்வை சிங்கள மக்களுக்கும் சர்வதேச சமூகத்துக்கும் சொல்லுதல், எங்களுக்கு நடைபெற்ற இன அழிப்புக்கு ஒரு நீதி விசாரணை வேண்டும் என்பதை சர்வதேச சமூகத்துக்கு முன்வைத்தல், இந்த அடிப்படை கொள்கைகளை வெளிப்படுத்தும் வகையிலே ஒரு பொது வேட்பாளரை நிறுத்தி அந்த பொது வேட்பாளருக்கு கூடாக இந்த செய்தியை உலகத்தை கொண்டு செல்லுதல், அது இலங்கையினுடைய சட்டத்துக்குட்பட்ட வகையில் நாங்கள் அந்த தேர்தலை சந்திக்கின்றதாக இது இருக்கும் என்ற வகையில் தான் இந்த கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன.
காணாமலாக்கப்பட்ட தனது மகன் உயிரோடு திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை தமக்கு கிடைக்காது எனவும் நோயுற்றுள்ள தனக்கு அரசாங்கத்திடம் நஷ்டஈடுகளை தந்துதவுமாறு தாய் கவலையுடன் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்தார். 2003ஆம் ஆண்டு கரடியாறு பகுதியில் தனது மகன் காணாமல் போயுள்ளார். இதுவரை காலமும் நான் தேடி திரிகின்றேன். இன்று வரை உரிய பதில் கிடைக்கவில்லை. இனி அவர் திரும்பி வருவார் என்ற நம்பிக்கை தமக்கு கிடையாது. நோயுற்றுள்ள எனக்கு அரசாங்கத்தால் நஷ்ட ஈடுகளை தந்துதவுவதன் மூலம் வாழ்வாதாரத்தை கொண்டு நடத்த முடியும் என தனது மகன் உயிரோடு இருந்தால் தன்னை நன்றாக பார்த்திருப்பார் என்று காணாமலாக்கப்பட்ட மகன் ஒருவரின் தாயார் கவலையுடன் தனது கருத்தை முன்வைத்துள்ளார்.
2001 எங்கட கரடினார் ஸ்கூலுக்கு எங்கட மகன் இருக்கிறாரு. அங்கே போனவர் வரல, திரும்பி வரல.
இவ்வளவு காலமும் தேடுறேன், ஆள் இல்லை. இனி காணா போனவருக்கு என்ன உதவி தான் செய்யணும், வேறு அவர் இல்லை. நாங்கள் தேடி பார்த்தோம், நாங்கள் எனக்கு ஒரு உதவி இது இல்லை. இல்லை இல்லையா, இத்தனை வருஷ காலம் கூடி இல்லை. இருக்கிறேன்னு சொன்னால் இந்நேரம் இது செய்வாங்க தானே, எவ்வளோ தேண்டானே இருக்காருண்டு. இங்கே நீ என்ன உண்டான உதவி செய்யட்டும் என்று தான் நாங்கள் வந்திருக்கோம். இனி எனக்கு ஒரு தொழிலும் செய்ய இயலாது. அங்கே இங்கேண்டு போய் வெயில் வழியே எங்கிட்ட மகன் இருக்கிறேன்னு சொன்னால் எனக்கு என்னண்டான செய்வார் தான்.
வவுனியா கற்பகபுரம் கிராமத்தில் 130 குடும்பங்களுக்கு இலவச குடிநீர் திட்டம் வழங்கும் திட்டம் ஆரம்பித்து வைக்கப்பட்டது. ராஜாங்க அமைச்சர் காதர் மஸ்தானால் ஒதுக்கப்பட்ட நிதியில் குறித்த திட்டத்துக்கான நிதி ஒதுக்கப்பட்டிருந்ததுடன் சுய தொழில் ஊக்குவிப்பை மேம்படுத்தும் நோக்கில் அவருக்கு வாழ்வாதார உதவிகளும் வழங்கி வைக்கப்பட்டது. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகரன் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்றை நடாத்தியிருந்தார். மேதின அழைப்பு தேசிய அரசியல் தொடர்பாகவும் யாழ் மாவட்ட கல்வித்துறையில் ஏற்பட்டுள்ள ஊழல்கள், முறையற்ற செயற்பாடுகள், வடக்கு மாகாண ஆளுநரின் குறைபாடுகள் தொடர்பாகவும் கருத்து தெரிவித்திருந்தார்.
அந்த வடக்கு பிரச்சனைகளை நாங்கள் எடுத்து பார்க்கின்ற போது பொதுவாகவே இந்த நாட்டில் ஊழல் மலிந்த அரசாங்கங்களே இருக்கின்றது. அந்த ஊழல் பேர்வெளிகளுடைய ஆட்சியே இன்றைக்கு கோலோச்சி வருகின்றது. அது மாத்திரமல்ல, கடந்த 2015ஆம் ஆண்டு பிணைமுறி மோசடியில் 1100 கோடி ரூபாய் மோசடி செய்த தலைவர்களே இன்னைக்கு நாட்டினுடைய ஆட்சியாளர்களாக இருக்கின்றார்கள். 2019ஆம் ஆண்டு 1560 கோடி ரூபாய் சீனியில் மோசடி செய்தவர்களே இன்றைக்கு ஆட்சியில் இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, மேலிடத்திலிருந்து கீழிடம் வரைக்கும் அனைத்தும் இன்றைக்கு ஊழல் மலிந்து போய் கிடக்கின்றது. அப்போ அந்த மலிந்து போய் கிடக்கின்ற ஊழல் அலிபாபாக்களால் நியமிக்கப்படுகின்ற பிரதானிகளே அல்லது அதிகாரிகளே, உயர் அதிகாரிகளே இன்றைக்கு வடக்கில் தங்களுடைய நிர்வாகத்தை செய்து வருகின்றார்கள். யாழ்ப்பாணத்தில் தாங்கள் அதாவது இருக்கின்ற அனைத்து அரச துறையிலும் இருக்கின்ற பிரதான புள்ளிகளை நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது இங்கே இருக்கின்ற புத்திஜீவிகளை கேட்கின்ற கேள்வி, மக்களும் கேட்கின்ற கேள்வி, இவர்களுக்கு அந்த தகுதி இருக்கின்றதா, தகமை இருக்கின்றதா? தகமை உள்ளவர்கள் இருக்கின்ற பொழுது தகமையற்றவர்களை ஏன் நியமித்திருக்கின்றார்கள்?
அந்த வகையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இன்றைக்கு ஒன்றல்ல இரண்டல்ல 4-5 அமைச்சுக்களுக்கு மேலாக பதில் செயலாளர்களே இருக்கின்றார்கள். அப்படியானால் இதற்கு நிரந்தரமான ஒரு செயலாளர்களை நியமிப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்காதது ஏன்? அப்ப இந்த கேள்விக்கு நிச்சயமாக எங்களுடைய ஆளுநர் அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு கல்வி சீர்குலைந்து போயிருக்கின்றது என்று யாழ்ப்பாணத்தில் கல்வி கற்கின்ற யாழ்ப்பாணத்தினுடைய கல்வியை பெருமையாக பேசியவர்களே இன்றைக்கு நொந்து வெந்து பேசுகின்ற பேச்சாக இன்றைக்கு மாறியிருக்கின்றது. எனக்கும் கூட பழைய ஞாபகங்கள் வருகின்றது யாழ்ப்பாணத்தினுடைய கல்வியை பற்றி பேசுகின்ற பொழுது. எங்களுக்கு படிப்பித்த ஆசிரியரும் கூட ஒரு நேரம் சொல்லுவார், டேய் யாழ்ப்பாணம் என்பது மாற்று கருத்துக்களின் ஊற்றுடா அப்படிம்பார். எங்களுக்கு இலக்கிய பாடங்கள், தமிழ் பாடம் படிப்பிக்கின்ற போது. அப்போ அவ்வாறான திறமை வாய்ந்த கல்வியலாளர்கள் இருந்த இடம், உலகமே போற்றுகின்ற அறிஞர்களும் கூட இருந்த இடம், உலகமே போற்றுகின்ற நல்ல தமிழ் பேராசிரியர்கள் இருந்த இடம், எனக்கு பெயர்களையும் சொல்லி கூட பேச முடியும். அவ்வாறான ஆளுமையுள்ள கல்வியாளர்கள் இருந்த இடமான யாழ்ப்பாணம் இன்றைக்கு கல்வியில் ஒரு காலத்தில் முதலிடம் வகித்த யாழ்ப்பாணம், எல்லா அரச துறைகளிலும் உயர் அதிகாரிகள் இருந்த யாழ்ப்பாணம், யாழ்ப்பாணத்தில் மாத்திரமல்ல வெளி மாவட்டங்கள் அனைத்திலும் உயர் அதிகாரிகள் யாரென்று தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யாருமல்ல, யாழ்ப்பாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்றவர்களே உயர் அதிகாரிகளாக இருந்தார்கள், திறமையான அதிகாரிகளாக இருந்தார்கள். அப்ப அந்த திறமைக்கு இடம் இன்றைக்கு இருக்கின்றதா என்ற கேள்வி எங்களுக்கு எழுகின்றது. அந்த வகையில் விசேடமாக இன்றைக்கு கல்வித்துறை மிகவும் சீர்குலைந்து போயிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. மிக வெட்கக்கேடான விடயம் என்னவென்றால், அண்மையில் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பிரபல்யமான பாடசாலையில் ஒரு அதிபர் ஊழல் மோசடியின் காரணமாக நீக்கப்படுகின்றார், தண்டிக்கப்படுகின்றார்.
ஆனால் இன்றைக்கு அந்த கல்வித்துறையில் இருக்கின்ற ஒரு சில உயர் அதிகாரிகள் அவர்களுக்கு மீண்டும் பதவி வழங்குவதற்கு, பதவி உயர்வை வழங்குவதற்கு ஏதுவான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். இது மிக மிக அருவருப்பான ஒரு விடயமாக காணக்கூடியதாக இருக்கிறது.
திருகோணமலை பட்டினம் சூழலும் பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட முத்துநகர் பகுதியில் விவசாய காணிகளை அபகரித்து அந்நிய நாடுகளுக்கு விற்க வேண்டாம் என கோரி கவனீர்ப்பு போராட்டம் ஒன்றை நேற்றைய தினம் முன்னெடுத்திருந்தனர்.
அநீதிகள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற பல ஆண்டுகளாக அநீதிகள் இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே இன்று நாங்கள் இந்த முத்துநகர் பிரதேசத்தில் வாழக்கூடிய ஏழை விவசாயிகளின் உரிமைகளை பெற்றுக்கொள்வதற்காக ஒரு ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த பிரதேசத்திலே பல நூறு மக்கள் குடும்பங்கள் வாழ்ந்திருந்தாலும் இந்த பிரதேசத்திலே விவசாயிகளாக, ஏழை விவசாயிகளாக வாழக்கூடிய அந்த மக்களுக்கு இன்று வரைக்கும் எந்த ஒரு அதிகாரமும் உரிமையும் கிடைக்காமல் இருக்கின்றது. எனவே தற்போதுள்ள அரசு இந்த ஏழை விவசாயிகளுடைய நிலங்களை பறித்து அந்நிய முதலாளிகளுக்கு விற்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் ஒரு துர்ப்பாக்கிய சந்தர்ப்ப ஒரு நிலையில் நாங்கள் இந்த மக்கள் இருக்கின்றார்கள். எனவே ஒரு நாட்டிலே விவசாயி வாழ்கின்றான் என்றால் அந்த நாடு வாழ்கின்றது, வளர்கின்றது என்று அர்த்தம். ஒரு நாட்டிலே மற்றவர்களுக்கு சோறு போடக்கூடிய விவசாயிக்கே சாப்பிட வழி இல்லாத நிலை ஏற்படும் என்றால் அந்த நாடு எவ்வாறு இருக்கின்றது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இந்த திருகோணமலை மாவட்டத்திலே முத்துநகர் என்ற பிரதேசத்திலே பல நிறுவனங்களாகிய பூதங்கள் இந்த ஏழை விவசாயிகளின் காணிகளை விழுங்கி ஏப்பமிடுவதற்கு நாங்கள் விடமாட்டோம். இந்த காணிகளை அந்த நிறுவனங்களுக்கு கொடுக்கணும் என்று சொன்னால் இதற்கு பதிலாக இந்த ஏழை விவசாயிகளுக்கு விவசாயம் செஞ்சு சாப்பிடக்கூடிய அளவுல வேறு இடங்களில் காணிகளை தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன். அத்தோடு இந்த பிரதேசத்திலே 1972ஆம் ஆண்டு தொடக்கம் இன்று வரைக்கும் அரசால் அப்போதுள்ள கிண்ணியா திருகோணமலை மாவட்ட அமைச்சர் மஜீத், மர்ஹூம் மஜீத் அவர்கள் குடியேற்றிய இந்த மாதிரி கிராமத்திலே 1972ஆம் ஆண்டு குடியேற்ற கிராமத்திலே இன்று வரைக்கும் எந்த ஒரு ஆதாரமுமே கிடைக்கவில்லை. நான் பல வழிகளிலே முயற்சி செய்தேன். ஜனாதிபதி சேலத்துக்கு சென்றேன், காணி அமைச்சுக்கு சென்றேன், திருகோணமலை மாவட்ட செயலாரிடம் சென்றேன், பிரதேச செயலாரிடம் சென்றேன். அவர்கள் எல்லோரும் கூறிய ஒரே ஒரு வார்த்தை, 1984ஆம் ஆண்டு லலித் தத்ரத் முதலி அவர்களால் கெசட் செய்யப்பட்ட இந்த காணிகள் அரச உடைமை, அரச காணிகளாக உள்ளடக்கப்பட்டிருக்கின்ற இந்த வேளையிலே அந்த துறைமுக அதிகார சபையிலிருந்து விடுவிக்கப்படும் பட்சத்திலே ஜனாதிபதி அவர்களுடைய உரிமைய වැඩසටහனை கீழ் இந்த காணிகளுக்கு உறுதி வழங்குவதாக கூறியிருந்தார். எனவே ஜனாதிபதி அவர்களே, தயவு செய்து இந்த ஏழை விவசாயிகளை பாருங்கள். இந்த ஏழை விவசாயிகளின் வயிற்றில் அடிக்காதீர்கள். பல பெருத்து பூதங்களாகிய நிறுவனங்களுக்கு இந்த ஏழை விவசாயிகளை விழுங்கி ஏப்பமிட விடாதீர்கள். கரண்டை உற்பத்தி செய்து கரண்டை சாப்பிட முடியாது. ஒரு மனிதன் உலகத்திலே ஒரு மனிதன் மூன்று வேளையும் சந்திக்கிறான் என்று சொன்னால் அது விவசாயியைத்தான். மூன்று வேளை உணவருந்துகிறான் என்று சொன்னால் அது விவசாயியைத்தான். நீங்கள் அங்கே இருந்து உண்ணக்கூடிய சோத்திலே சாப்பாட்டிலே எங்கோ ஒரு மூலையிலே ஏழை விவசாயியின் முழி பிதுங்க இந்த வெட்டா வெயிலிலே உடம்பு கருவாகி ரத்தம் வேர்வையாக சிந்தி உழைக்கிற உழைப்பு இருக்கின்றது. நீங்கள் சோத்தில் கைவிக்கின்ற நேரத்திலே இந்த ஏழை விவசாயி உங்களுக்கு ஞாபகம் வர வேண்டும். விவசாயி இல்லை என்று சொன்னால் இந்த நாட்டிலே வாழ முடியாது, சாப்பிட முடியாது. எது இல்லை என்றும் போராட்டம் வந்ததில்லை, நீரும் சோறும் இல்லை என்று உலகத்தில் போராட்டம் வராமல் இருந்ததில்லை. எனவே நான் உங்களிடம் மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கின்றேன், இந்த பிரதேசத்திலே இருக்கக்கூடிய மக்களுக்கு இந்த காணிகளை விடுவித்து அவர்களுக்கான உங்களுடைய உரிமைய ஒப்பு වැඩසටහන கீழ் அவர்களுக்கு உறுதி வழங்குமாறு மிகவும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி. வசலாம்.
ஜி தம்பி எங்களுக்கு காணிதாரன்னு சொல்லி நாங்கள் 200 பேர் அங்கிருந்து வந்து ஊர்லேருந்து 22ஆம் ஆண்டு சினிமா பண்டாநாயக்க அவங்கள் எங்களுக்கு இந்த காணியை 2.5 ஏக்கர் 2.5 ஏக்கர் எல்லாம் பிரித்து தந்தது. அந்த காணிக்கு எங்களுக்கு இதுவரைக்கும் உறுதி கிடைச்சல்ல. கரியா கஷ்டத்தில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விவசாயத்தை பண்ணி அது இதுகளை செஞ்சு தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு எந்த உரிமையுமே கவர்மெண்டால் கிடைக்குதில்லை. சரியா? இதுக்கு மினிஸ்டர் ஜனாதிபதி அவங்களே தான். நான் ஒரிஜினல் யோம்பிக்காரன் தான். ஜனாதிபதிக்கு தெரியும். நான் கை கொடுத்தவன் தான் ஜனாதிபதிக்கு. இந்த ரணில் கை கொடுத்தவன் தான். நான் மாறாவேல கை கொடுத்து மாலை போட்டவன் தான் நான். கபீராசி மாவன் அல்ல. அவர் இதை பற்றி எதிர்பார்க்கணும்னு சொன்னால் எங்களுக்கு ஒன்றுமே நடக்கலை இது வரைக்கும். சரியா? இனி நான் இப்போ இங்கே வந்து ஜீவிச்சு கொண்டு என்ன நான் பயிர்களை செஞ்சு நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்த வயல் காணிகளை எங்களுக்கு எங்களோட உரிமையில பெற்று தரணும் ஜனாதிபதி. கட்டாயம் பெற்று தரணும். நாங்கள் இல்லாட்டி இது ஆர்ப்பாட்டம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எங்களுக்கு கிடைச்சிருந்தா இந்த காணிகளில் உரிமையில எங்களுக்கு கட்டாயம் எல்லாருக்கும் செஞ்சு தரணும். இது கட்டாயம் முஸ்லீம்களுக்குன்னு இல்லை, சிங்கள ஆட்களுக்குன்னு இல்லை. முஸ்லீம்கள் தான் இதுக்குள்ள இருக்கிறாங்க, தமிழ் ஆட்கள் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் எங்களுக்கு உரிமை தந்தா தான் எங்களுக்கு இந்த விவசாயத்தை சரியாக செய்யலும். ஏன்னா நாங்கள் இன்றைக்கு எடுப்பான் இப்போ வராக்காரமாக அந்த அதை செய்ய இதை செய்யாண்டு எங்களை பயமுறுத்துதான். நாங்கள் அதுக்கெல்லாம் பயப்பட
மேக்சிமம் உள்ளது. ஆனால் இப்போ உள்ள பிரச்சனை இலங்கை துறைமுக அதிகார சபை கடந்த 3 வருடங்களாக உள்ளுணஞ்சி விவசாயிக்கெல்லாம் இடையூறு தருது. குடியிருப்பு காணியில நாங்கள் புதுசாக ஒரு சிறிய ஒரு கட்டடத்தை கட்ட இயலாது, அதுக்கு பிரச்சனை. வயலுக்குள்ள நாங்கள் உழவு இயந்திரங்களை கொண்டு வந்து விவசாயத்துக்கு ஆரம்பம் செய்கின்ற பொழுதே பிரச்சனைக்கு வந்துடுவாங்க. குளங்களுக்கு அரச நிர்மாணத்தின்படி 2010, 2013, 2016, 2020 1 கோடிக்கு புனருத்தாரணம் செய்யறதுக்கு வந்ததாக நான் விவசாய குளம். ஆனால் அதை கூட அந்த இடையில பணியை நிறுத்தி விட்டார்கள். இது போல விவசாயம் செய்கிற பொழுதெல்லாம் இடையூறு தருது இலங்கை துறைமுக அதிகார சபை.
இத்துடன் இன்றைய நாளில் இடம்பெற்ற முக்கிய விடயங்களின் தொகுப்பு நிறைவடைகின்றன. வணக்கம்.